Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் உடைச்சி ஊற்றின முட்டை குழம்பு செய்ய போகிறேன். இந்த ரெசிபி நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு 3 கரண்டி மேச கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு வெந்தயமும் கடுகும் சேர்க்குறேன். வெந்தயமும் கடுகும் சேர்க்குறேன். இது பொரியட்டும். இது கருவேப்பிலை சேர்க்குறேன். கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் சேர்க்குறேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு தக்காளி பழம் சேர்க்குறேன். நான் புளி கரைசலும் சேர்க்குறேன். புளி நான் நிறைய ஊற்ற இல்லை. ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் தான் எடுத்துருக்குறேன். மீன் கறி மாதிரி முட்டை கறிக்கு புளி கூடுதலாக சேர்க்கக்கூடாது. மஞ்சள் சேர்க்குறேன். இது கொஞ்சம் கரம் மசாலா சேர்ப்பேன். முட்டைன்றபடியாக கொஞ்சம் சேர்ப்பேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 மேசக்கரண்டி, 3 தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு பச்சை வாசனை போகுது. இன்னும் கொஞ்சம் தக்காளி பழம்னு அவிகிறதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி பால் சேர்க்குறேன். தண்ணி பால் சேர்க்குறேன். கொஞ்சம் தண்ணியும் சேர்க்குறேன். குழம்பு கொஞ்சம் இறுகணும். முட்டை குழம்பு வந்து உடனே இறுகிரும், மீன் குழம்பு மாதிரிலாம் இல்லை. இப்போ இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இதுக்கு கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் முட்டையை வந்து ஒவ்வொரு முட்டையாக உடைச்சி பார்த்து தான் இந்த குழம்புல ஊற்றுவேன். ஏன்னா அப்படியே முட்டை குழம்புக்குள்ளே முட்டையை உடைச்சி ஊற்ற மாட்டேன். ஒரு முட்டை பழுதானாலும் குழம்பு எல்லாம் பழுதாயிரும். நான் உப்பும் சேர்க்குறேன். இப்போ கட்டி பாலையும் சேர்க்குறேன். இப்போ நான் ஒவ்வொரு முட்டையாக தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ ஒரு முட்டை ஊற்றிட்டேன். இது ரெண்டாவது முட்டை, இது மூன்றாவது முட்டை, இது நாலாவது முட்டை. நான் இப்போ இதுக்கு அகப்பை போட்டு கிளற மாட்டேன். அப்படியே நெருப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு முட்டை கொஞ்சம் அவியட்டும்.
இதுக்கு வந்து குழி கரண்டிகள் மாதிரி போடக்கூடாது. இந்த மேச கரண்டி மாதிரி கரண்டிகள் தான் சேர்க்கணும். இப்போ எங்களோட முட்டை குழம்பு ரெடி ஆயிட்டுது. இதை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து உங்களுக்கும் செய்ய தெரியும். எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.